உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சொல்கிற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய யோக பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. அடிப்படையிலேருந்து சொல்லித்தரோம். ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் karthigai நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், rohini நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். அது மட்டும் இல்லாமல் மிருகசிரட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே ஒரு குணம் என்னென்னா, நல்லா சம்பாதிக்கணும், நல்லா வேலை பார்க்கணும், உழைக்கணும், உழைச்சி நிறைய சம்பாதிச்சு நல்ல சௌகரியமாக இருக்கணும். அந்த சௌகரியம் யார் இருக்கணும்னு நினைப்பாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க இருப்பா இருக்கணும். என்னோடய அம்மா அப்பா நல்லா சௌகரியமாக இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், என்னுடைய மனைவி நல்லா இருக்கணும், என்னுடைய கணவன் நல்லா இருக்கணும்னு ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழணுன்றக்காக உழைப்பால் உயர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையை குடும்பத்துக்காக தியாகம் செய்யக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். என்ன அப்படின்னா எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் சில கெட்ட பேர்களையும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. நீ என்ன செஞ்ச, நீ கடமையை தானே செஞ்ச, நீ வந்து எனக்கு வந்து நான் உனக்கு படிக்க வச்சேன், நீ இதெல்லாம் செஞ்ச அப்படின்னு சொல்லி அம்மா அப்பா கிட்டேருந்து கூட பிறந்தவங்ககிட்டேருந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் ஒரு வருத்தங்களையும் சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். ஆனால் தொடர்ந்து என்ன பண்ணுவீங்க, அவங்க ஏதாவது பேசி போகிறாங்க விடுங்க, நம்மளுடைய கடமையை செய்வோம் அப்படின்னு அந்த கடமையை தவறாமல் செய்யக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும், அதாவது முப்பத்தி எட்டு நாட்கள் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இருக்க போகிறாங்க. அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு விசேஷமான கிரக சேர்க்கை. ஏன் அப்படின்னா இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய செயல்களை ஒரு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெறுவாங்க. அதே போல் சனி பகவான் அப்படின்னு சொன்னாவே பொதுவாக ஒரு வேலைக்கான ஒரு காரகிரகம், ஒரு தொழில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காரகிரகம், நிறைய சிந்தனைகள். அந்த சிந்தனைகள் எப்படி இருக்கும்னா, தொழில் சம்பந்தமான சிந்தனைகள், நம்ம எதை பார்த்தாலும் இதை செய்யலாம், இந்த தொழில் பண்ணலாம், இதை இந்த தொழிலை இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த தொழிலை இந்த மாதிரி பெட்டராக பண்ண முடியும் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே நிறைய விஷயங்களை சேகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் எப்போவுமே கொடுத்துட்ருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய் அப்படின்னு சொன்னால் விடாமுயற்சிக்கு பேர் போன கிரகம் இந்த செவ்வாய் தான். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா பலமாக இருக்குது அப்படின்னா எத்தனை வாட்டி விழுந்தாலும் திருப்பி திருப்பி எந்திரிச்சு வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த செவ் கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை ஜெயிக்க உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த செவ்வாய் பகவான் தான். அதே போல் தைரியமாக எந்த ஒரு விஷயத்தை தைரியம் வேணும் எதை செய்கிறதுக்கும். ஒரு பிஸ்னஸே பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப யோசிச்சு யோசிச்சு கடைசியில் இல்லை நம்மளுக்கு சரியாக வராது வேலைக்கு போயிடலாம், இல்லை நம்ம வேலையிலே இருப்போம், இல்லை வேலையை சரியாக வராது நம்ம பிஸ்னஸ் போயிடலான்னு சொல்லி நிறைய பேர் அவங்களுடைய முயற்சிகளை மாற்றிப்பே இருப்பாங்க. அந்த முயற்சிகளை நல்லபடியாக ஒரு மாற்றத்தை, அந்த முயற்சி ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியவரும் இந்த செவ்வாய் பகவான் தான். அந்த மாதிரி ஒரு ஆளுமை மிக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். அதே போல் குருவுக்கு அடுத்ததாக மங்களகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமும் இந்த செவ்வாய் பகவான் தான். நிறைய மங்களகரமான விஷயங்கள், வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குது, ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அதே மாதிரி ஒரு குழந்தை பேர் பிறக்குது, எல்லாத்துக்குமே ஒரு மிக மிக முக்கியமான கிரகமாக இந்த செவ்வாய் பகவான் தான் இருக்கார். அப்போ இந்த இரண்டு கிரகங்களும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் சேரும்போது ஒரு பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தை ரிஷபராசி என்பவர்கள் கொடுக்க போகுது. பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் ஒரு மூணு வருஷம், ஒரு ஒன்றரைலேருந்து மூணு வருஷமாக செலவு மட்டுமே பார்த்துருப்பீங்க. அந்த செலவு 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 வந்து தொழிலில் நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன் சார், எனக்கு செலவு தான் நிறைய வருது, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், எல்லாம் ஆர்டர்ஸ்லாம் இருக்குது, அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா என்னுடைய வேலை ஆள்களுடைய சம்பளத்தை என்னால் கட்டுப்படுத்த முடியல, அது வந்து வரவுக்கு மேலே செலவு அதிகமாகுது, அதே பொருளோட ரேட் அதிகமாகிடுச்சு, இப்போ நான் கொடுக்குற ரேட்டு கம்மியாக இருக்குது, அதனால் எனக்கு லாபம் இல்லை, செலவு அதிகமாக இருக்குது, ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா நிறைய தேவையில்லாத செலவெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது, அதே மாதிரி உடல் ரீதியான பாதிப்புகள் நிறைய வருது, அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்குன்னு இது மாதிரி நிறைய செலவுகளை மட்டுமே செய்து அதன் மூலமாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடனும் வந்துருச்சு. கடன் வந்து என்னென்னா பெரிய லெவலில் இல்லைன்னா கூட நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா கடனே இருக்கக்கூடாது, நம்ம உழைக்கிறோம் சம்பாதிக்கிறோம், ஏன் கடன் வச்சுக்கணும், கடனே வச்சுக்கூடாது. நீங்கள் இந்த ரிஷபராசிக்காரங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பேமெண்ட்டை கரெக்டாக சொன்ன நேரத்துக்கு சொன்ன டேட்டில் கொடுப்பாங்க. அதேமாதிரி ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கரெக்டான நேரத்தில் அந்த வேலையை முடிச்சு கொடுப்பாங்க. அந்த எண்ணங்கள் எப்பவுமே இருக்கும். அந்த தொழில் சிந்தனை, அந்த தொழிலில் ஒரு தர்மம், அந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான நேரம் கடைப்பிடிக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். காரணம் என்ன, ரிஷப ராசியில தான் சந்திர பகவான் உச்சம். அதனால் இவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்னா நம்ம பர்ஃபெக்டாக இருக்கும், ஏன் நம்ம இது மாதிரி வாங்கணும் கடன் வாங்கணும் அப்படின்னு நினச்சி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த ஒரு கா ஒரு மூணு வருஷத்தில் தேவையில்லாத கடன்கள் உங்களுக்குள்ளே வந்திருக்கும். ஏதாவது ஒரு பிஸ்னஸில் பணம் போட்டு லாஸ் ஆகிருக்கும், இல்லை எங்கேயாவது ஒரு பணம் வர வேண்டிய இடத்துல பணம் வராமல் இருந்திருக்கலாம், இல்லை பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு ஒரு ப்ராஜெக்டே டேக் ஆஃப் ஆகாமல் இருந்திருக்கலாம், அதில் பணத்தை நிறைய போட்டு அதில் பேங்க்லேருந்து வடன் கடன் வாங்கி போட்டு அந்த வட்டி கட்டிகிட்டு இருப்பீங்க.
இல்லை வராக்கடன் நிறைய இருந்திருக்கலாம், இல்லை நீங்கள் யாரையாவது நம்பி பணத்தை போட்டு அவங்க எதுவும் செய்ய முடியாமல் லாக் ஆகி உங்களுடைய ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆகாமல் இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நிறைய சந்தித்து அதன் மூலமாக ரொம்ப வெறுத்து போய் என்னடா அது நம்மளுக்கு தொழில் செட் ஆகாதோ, நம்ம தொழில் பண்ண முடியாதோ அப்படின்னு ஒரு நினச்சி வேண்டாம்னு நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கடந்த ஒரு மூணு வருஷமாக இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த sevvai sani serkai ஒரு வாய்ப்புகளை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கண்டிப்பாக இருக்க போகுது. நீங்கள் எங்கெல்லாம் பணத்தை போட்டிங்களோ அந்த பணம்லாம் திரும்பி வரக்கூடிய நேரம். ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சி நீங்கள் போட்ட பணம் கண்டிப்பாக தொழிலில் நல்லா வளர்ச்சி வரக்கூடிய ஒரு ஆரம்ப நேரமாக இந்த முப்பத்தெட்டு நாட்கள் இருக்க போது. அதே மாதிரி வராத பணங்கள் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத சில இடத்துல பார்த்தீங்கன்னா வரவே வராதுன்னு நினச்சிருப்பீங்க. திடீர்னு என்ன பண்ணுவாங்க, இல்லை எனக்கு நான் அந்த நேரத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன், இந்தாங்க இந்த பணத்தை வச்சுக்கிங்க. நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு ஆர்டர்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ண முடியாமல் போயிருக்கும், இல்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தினால உங்கள்கிட்ட ஆர்டர்ஸ் கொடுக்காம வந்திருப்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணாங்க, இந்தாங்க கொஞ்சம் பணம் வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த ஆர்டரை பண்ணுங்கள், எனக்கு பொருளை கொடுங்க, அது மாதிரி கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த முப்பத்தெட்டு நாட்கள் இருக்க போது. அதனால் மே ரிஷபராசி என்பவர்கள் என்ன பண்ணுங்கள், நிறைய முயற்சிகளை பண்ணுங்கள். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவோம். அந்த விஸ்வரூப வெற்றியை விடாமுயற்சியை கண்டிப்பாக உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுப்பாரு. அதன் மூலமாக உங்கள் தொழிலில் நல்ல வளர்ச்சிகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய ஃபீல்டு, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, அந்த துறையில் ஒரு பேர் வாங்கக்கூடிய ஒரு காலம், அந்த துறையில் நிறைய வெற்றி வாய்ப்புகளை கிடைக்கக்கூடிய நேரம். இல்லை சார் நான் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ்ஸு அடுத்த லெவலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பிஸ்னஸில் நல்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சார் எங்கள் ஃபேமிலி யாரும் பிஸ்னஸே பண்ணல, வேலைக்கு தான் போயிட்டு இருந்தாங்க, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணலாம். உங்கள் சுயஜாதத்தையும் ஒரு வாட்டி பார்த்துட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்குது. அதே போல் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய ஒரு திறமை நிறைய பேருக்கு இருக்குது. இந்த வேலையில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒழுங்காக கரெக்டாக ஒரு வேலையை கரெக்டான நேரத்துக்கு முடித்து கொடுக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். என்னென்னா இவங்க அதிக நேரம் வேலையும் பார்க்க தயாராக இருப்பாங்க. ஆனால் கடந்த காலகட்டம் என்ன ஆகி போச்சுன்னா, நான் அதிகம் வேலை பார்க்குறேன், ஆனால் எனக்கு சம்பள உயர்வு இல்லை, ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், திருப்தி இல்லாத வேலையை செஞ்சிட்ருக்கேன், நான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்க்குறேன், பட் இருந்தாலும் எனக்கு சம்பளம் அதிகப்படுத்தி கொடுக்க மாட்டுறாங்க, நேற்று வந்தவங்களுக்கு நிறைய சம்பளம் கொடுத்துட்டாங்க, இன்க்ரிமெண்ட் கொடுத்துட்டாங்க, எனக்கு எதுவுமே கிடைக்காதா, அப்போ நான் வந்து எதுவுமே வேலை பார்க்கலையா அப்படின்னு நினச்சக்கூடியவர்களுக்கு இந்த முப்பத்தெட்டு நாட்களில் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வரப்போகுது, ஒரு இன்க்ரிமெண்ட் வரப்போகுது. அதன் மூலமாக மன சந்தோஷத்துடன் இதுக்கப்புறம் வேலை பார்க்க போகிறீங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறேன், இந்த வேலை வந்து சரியில்லை, எனக்கு சம்பளம் கம்மியாக தான் இருக்குது, வேற ஒரு இடத்துல என் ஃப்ரெண்டு அவ்வளோ வேலை சம்பளம் வாங்குறான், இந்த இடத்துல இன்னொரு இப்போ என் கூட படித்தவன் இந்த சம்பளம் வாங்கிட்டு இருக்கான், நான் மட்டும் கம்மியாக வாங்குறேன், அங்கெல்லாம் ட்ரை பண்ணால் கிடைக்கல எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், என் ஃப்ரெண்டே கூட ட்ரை பண்ணான் எனக்காக, ஆனால் கிடைக்கலன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை மாற்றங்கள் வரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை மாற்றம் பண்ணுறது சிறப்பு. உங்களுக்கான உங்களுக்கான பதவிகள் காத்துட்ருக்கு. அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை மாற்றம் பண்ணீங்க அப்படின்னா நல்ல இடத்துல நல்ல பதவியில் நல்ல ஒரு சம்பளத்தில் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளிநாடு யோகம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபராசி என்பவர்கள் இருக்குது. இந்த ரிஷபராசி என்பவர்கள் இந்த உழைப்பால் உயர்ந்தவர்கள்னு சொன்னனால எங்கே போயும் உழைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாடுக்கு ட்ரை பண்ணிவிட்டு கடைசியில் கிடைக்காம இருந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக கடந்த காலம் இருந்துச்சு. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நேரம் நல்லா இருக்குது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணினா கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகளும் கிடைக்கும். சார் நீங்கள் சொல்கிறீங்க கரெக்டு, நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், வெளிநாட்டிலேருந்தே வேலை இல்லாமல் இருக்கேன், திடீர்னு என் கம்பெனி மூடிட்டாங்க, திடீர்னு ஆட்குறை பண்ணிட்டாங்க, நான் எனக்கு எப்படி என்ன பண்ணுறது தெரியல, இப்போ அடுத்த முடிவு என்ன எடுக்கிறதுன்னு தெரியல, இந்தியா வந்துடுறதா இல்லை இருக்கிறதா, வேலை பார்க்குவதா, வேலை கிடைக்கிறதா, வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அங்கேயே இருந்து முயற்சி பண்ணுங்கள். பக்கத்தில் ஏதாவது ஊர், அதர் ஸ்டேட்டு, அதர் கண்ட்ரி ஏதாவது மாறி முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. அதே போல் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமணத்தில் வந்து என்னென்னா அம்மா அப்பா சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அந்த திருமண வாய்ப்புகள் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஏன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா குடும்பத்தில் இருக்கவங்களாம் சந்தோஷமாக இருக்கணும், அப்போ தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். அந்த மாதிரி இது ஒரு அமைப்பில் நீங்கள் ஒரு வரனை பார்க்கக்கூடிய நேரமாக கடந்த காலகட்டம் இருந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்காம உங்களுக்கு பிடிக்காம அதனால் நிறைய வரனை தள்ளி தட்டி கழிச்சிட்டே இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் அவர் பத்தாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வரன் அமைஞ்சு திருமணம் நடைபெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த முப்பத்தெட்டு நாள் இருக்க போது. அதனால் திருமணம் சம்பந்த முயற்சிகள் அதிகமாக முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? அம்மா அப்பாவுக்கு பிடிக்கல உங்களுக்கு பிடிக்கலன்னு நிறைய தட்டி கழிக்காதீங்க. ஏன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை. எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் அது எப்பவுமே வாழ்க்கையில் நடக்காது. அதனால் ரொம்ப முயற்சி பண்ணாமல் நீங்கள் இருக்கிற விஷயத்தை பாருங்கள். ஏற்கனவே பார்த்து வேணான்னு சொன்ன பொண்ணு ஜாதகம் பையன் ஜாதகம்லாம் எடுத்து திருப்பி ஒரு வாட்டி ஃபோன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதிலே ஒரு வரன் அமைவதற்கான அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதே போல் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த செவ்வாய் சனி சேர்க்கை செய்ய போது. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, வீட்டில் மாடியில் ஒரு போர்ஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க, இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லோன் கிடைக்கல அதனால் நான் வீடு கட்டலை, எனக்கு பணம் வர வர வேண்டிய பணம் இருக்குது அது வரல அதனால் கட்டலைன்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் வர வேண்டிய பணத்துக்கெலாம் முயற்சி பண்ணலாம். லோனுக்கு அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். வீடு கட்டி நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தோட நல்ல அந்த புது வீட்டில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த அடுத்த முப்பத்தெட்டு நாட்கள் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல் வீடு விற்கணும், வீடு இடம் விற்கணும், இதனால தான் சார் எனக்கு பிரச்சனையே, எனக்கு இதனால தான் சார் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியே கம்மியாயிடுச்சு, நான் வெளியூருக்கு போய் வேலை பார்த்துருப்பேன், வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்துருப்பேன், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டோமே, அதில் நிறைய இன்டீரியர்லாம் பண்ணிட்டோமே. ஏன்னா இந்த ரிஷபராசி என்பவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, வீடு வாங்கினா வீட்டில் அப்படி இருக்கணும், சொகுசாக இருக்கணும், ஏசி போடணும், இன்டீரியர் பண்ணணும், லைட் இந்த மாதிரி வைக்கணும், பூஜை ரூம் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அந்த வீடை கட்டியிருப்பீங்க.
அந்த வீடு இருக்கிறதுனால அந்த வீடை விற்க முடியாமல் ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். நீங்கள் கேட்ட ரேட்டு கிடச்சிருக்காது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ரிஷபராசி என்பதை சந்திச்சுட்டு வரீங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் அந்த இடம் விற்கணும், வீடு விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இடம் வீடு விற்று அதன் மூலமாக பணம் வர வரக்கூடிய நேரமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதனால் இந்த முப்பத்தெட்டு நாட்கள் முயற்சி பண்ணுங்கள். அதே போல் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரிய ஒரு விசேஷம் என்னென்னா, புதுசாக தொழில் தொடங்கணும், அதே புதிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இந்த முப்பத்தெட்டு நாள் இருக்க போது. நிறைய விஷயம் யோசிச்சு வச்சுருப்பீங்க, ஆனால் எதுவுமே நடக்கலை சார். ஒரு இன்வெஸ்டர் பணம் போடுறானாரு, கடைசியில் பார்த்தா அவர் பணம் தரல. அதேமாதிரி நான் ஒரு ஒரு இதில் இருக்கவங்க, சினி இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் இருக்கவங்க, நான் ஒரு ப்ராஜெக்ட் கையில் வச்சுருக்கேன், நானும் நிறைய பேர் சான்ஸ் கேட்டேன், ஆனால் எனக்கு கிடைக்கல. இந்த மாதிரி வந்து புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய யோசனைகளை வச்சுக்கிட்டு ஆரம்பிக்க முடியாமல் தவித்தவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த முப்பத்தெட்டு நாட்கள். நிறைய வாய்ப்புகள் வரும். முயற்சிகளும் செஞ்சீங்க அப்படின்னா அந்த முயற்சி ஒரு பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த sevvai sani serkai நல்ல ஒரு பதவி, பட்டம், திருமண வாய்ப்புகள், நிறைய மங்களகரமான விஷயங்கள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உடல் ரீதியான பாதிப்புகள் நிறைய ரிஷபராசி என்பவர்கள் கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் இருந்திருக்கு. கீழே விழுந்துட்டேன், ஒரு சுகர் வந்துருச்சு, ஒரு ஆப்ரேஷன் நடந்துச்சு, அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் நல்ல ரெக்கவரி இருக்குது இந்த காலகட்டத்தில். அதனால் போய் டாக்டர் நல்லா பாருங்கள். திருப்பி ஒரு வாட்டி செக்கப் பண்ணிங்கன்னா உங்களுடைய மாத்திரைகளுடைய அளவு நிறைய குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சார் நான் ஒரு அறுபது வயசில் இருக்கேன், அறுபத்தஞ்சி வயசில் இருக்கேன், நான் பிபிக்கு மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கேன், சுகருக்கு மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கேன்னா அதெல்லாம் குறைக்கிறதுக்கான ஒரு நேரமாக இந்த முப்பத்தெட்டு நாள் இருக்க போது போய் செக் பண்ணுங்கள். ஏன்னா ரெகுலராக நீங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு. கடந்த ஒரு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ செலவுகள் இருந்துச்சு. அதனால் உங்களுடைய பெரிய லெவலில் சம்பளத்தை, பெரிய அளவு வருமானத்தை நிறைய மருத்துவத்துக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் இப்போ நல்ல நேரம் நல்லா இருக்குது. அப்போ உங்களுடைய மருத்துவ செலவுகளும் குறைக்கும். டாக்டரை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் உங்களுடைய மருந்து மாத்திரையுடைய அளவு குறைஞ்சி அதன் மூலமாகவே ஒரு ஒரு நல்ல ஒரு சேமிப்பு அடைவதற்கான ஒரு நேரமாக இந்த முப்பத்தெட்டு நாட்கள் போது. அதனால் ரிஷபராசி என்பவர்கள் அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள்லாம் ரிஷபராசி என்பவர்கள் பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் இந்த sevvai sani serkai நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றங்கள் வரும் வாழ்க்கையில். அதே மாதிரி தசாபுத்தி, உங்களுக்கு இருக்கக்கூடிய தசாபுத்தி சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புதன் திசை நடந்துகிட்ருக்கும். அந்த புதன் திசையில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடன் பிரச்சனைகளை வச்சுருக்கீங்க, நிறைய தேவையில்லாத தொந்தரவுகள், கடன் கடன் பிரச்சனை, நிறைய நோய், அதேமாதிரி நிறைய பேருக்கு வந்து தேவையில்லாத எதிரிகள் நிறையா வந்திருக்கும், நிறைய கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டுருப்பீங்க. அவங்களாம் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஏன்னா இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க, ஆனால் இதெல்லாம் நடக்கலை சார் அப்படின்னு சில பேர் சொல்கிறீங்க ஃபோன் பண்ணி. அவங்களாம் காரணம் உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப முக்கிய காரணமாக இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். நம்ம சிங்கிள் பேஜில் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு. டீட்டெயில்டாக வேணும், தசாபுத்தி விவரங்களுடன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயில்டான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அவங்களுக்கு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம், ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.